காசாவில் ஹமாஸால் பிடிக்கப்பட்ட பணைய கைதிகளை விடுவிப்பதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்வதற்காக வாஷிங்டனிலிருந்து புறப்பட்டார்.
We're gonna meet all of the leaders of the very powerful and big countries and very rich countries and others, and they're all into this deal.
பலமிக்க நாடுகள் இந்த போரை நிறைவுக்கு கொண்டுவர ஆர்வமாக உள்ளன. இதற்கு முன்பு இது போன்ற எதுவும் நடந்ததில்லை. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.
Everybody's into it. It's never happened before.
Mister President, Benjamin Netanyahu, the Prime Minister, has not gone so far as to say the war is over.
Benjamin Netanyahu இந்த போர் முடிந்துவிட்டது என்று கூறியுள்ளார். இந்த bore உண்மையில் முடிந்துவிட்டதா?
In your view, is the war between Israel and Hamas over?
War is over. War is over.
ஆம், போர் நிறைவடைந்து விட்டது.
The war is over.
உங்களுக்கு புரியவில்லையா?
Okay. You understand that?
இதனிடையே காசா பயங்கரவாத குழுக்களால் பிடிக்கப்பட்ட பணைய கைதிகளை திருப்பி அனுப்புவதற்கான போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு மத்தியஸ்தம் வகித்த அமெரிக்க ஜனாதிபதியின் பங்கை அங்கீகரிக்கும் வகையில் இஸ்ரேல் பதக்கம் ஒன்றை வழங்க தீர்மானித்துள்ளது. அதற்கமைய இஸ்ரேல் ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கு பதக்கத்தை வழங்குவார் என இஸ்ரேல் ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், எகிப்தின் ஜனாதிபதி அப்தெல் பத்தா அல் சிசி ஆகியோர் இஸ்ரேல் ஹமாஸ் சமாதான ஒப்பந்தம் தொடர்பான மாநாட்டிற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார்கள். பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமர், பிரான்ஸ் ஜனாதிபதி Emmanuel Macron, German chancellor Friedrich Merz, இத்தாலிய பிரதமர் ஜியோர்ஜ் மெலோனி, ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் ஆகியோரும் இந்த மாநாட்டில் பங்கேற்பதை உறுதிப்படுத்தியுள்ளதாக பிபிசி செய்தி வெளியிட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டேரஸும் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளவுள்ளார். பலஸ்தீனம் சார்பில் ஜனாதிபதி மஹமூத் அப்பாஸ் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வார் என அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் இஸ்ரேல் சார்பாக எந்த இஸ்ரேலிய பிரதிநிதியும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவின் செய்தி தொடர்பாளர் யோஷ் பெட்ரோசியஸ் தெரிவித்துள்ளார். ஹமாஸால் பிடித்து வைக்கப்பட்டிருக்கும் அனைத்து உயிருடன் உள்ள பணைய கைதிகளும் இன்று விடுவிக்கப்படவுள்ளனர். இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த சம்பவம் இடம்பெறவுள்ளது. அதற்கமைய பலஸ்தீன குழுக்கள் இன்று நள்ளிரவு வரை நாற்பத்தி எட்டு பணைய கைதிகளை திருப்பி அனுப்ப கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு சமமாக இஸ்ரேல் இருநூற்று ஐம்பது பலஸ்தீன கைதிகளையும் ஆயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட கைதிகளையும் விடுவிக்கவுள்ளது. இன்று விடுவிக்கப்படவுள்ள இருபது இஸ்ரேலிய பணைய கைதிகளின் பெயர்களையும் ஹமாஸ் அறிவித்துள்ளது. ஹமாஸால் விடுவிக்கப்படவுள்ள பணைய கைதிகளின் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தால் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் எனவும் பிபிசி தெரிவித்துள்ளது. பின்னர் அவர்கள் தெற்கு இஸ்ரேலில் உள்ள ரீம் இராணுவ தளத்திற்கு கொண்டு வரப்படுவார்கள். அவர்களின் உடல்நிலை பரிசோதிக்கப்பட்டு அவர்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. பலர் தங்கள் அன்புக்குரியவர்களை வரவேற்பதற்காக இஸ்ரேலின் டெல் அவிவ் சதுக்கத்தில் கூடியுள்ளனர். தற்போது காசா பகுதியில் உள்ள ஏழு பணைய கைதிகளை சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்துள்ளதாக பிபிசி தெரிவித்துள்ளது.